பாண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்ல செவிகள் தீரக்கட்டும் வார்த்தை வளப்பெற இதயம் தீரக்கட்டும் அன்பு உண்மை உணர்வுகள் வாழ்வில் புடரட்டும் ரோமையர் எட்டு முப்பத்தி ஒன்று கடவுள் நம் சார்பில் இருக்கும் பொழுது நமக்கு எதிராக இருப்பவர் யார் பெருமைப்பட்டு கொள்ளவும் மன நிறைவோடு மகிழ்வோடு வாழவும் நம்மில் நிறைய காரணங்கள் இருக்கின்றன கடவுளே நம் சார்பாக இருக்கும் பொழுது வேறு என்ன வேண்டும் இதை நம்பினால் போதும் எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம் நான் இருக்கிறேன் கவலைப்படாதே என்ற மனிதனின் வார்த்தையே அத்துணை தன்னம்பிக்கை தருகிறது என்றால் பெரியவரும் எல்லாம் வல்லவருமான கடவுளே நம் சார்பில் இருக்கிறார் என்னும் பொழுது என்ன பெரிய துன்பம் வந்துவிட போகிறது தகுதி பார்த்து திறமை பார்த்து தரம் பார்த்து கடவுள் யாரையும் அன்பு செய்வது இல்லை அவர் நம்மை அன்பு செய்ய காரணம் கடவுள் அன்பானவர் அவரின் அன்பில் இணைந்து விட்டால் வாழ்வில் வேறெந்த பிரச்சனையும் கடவுளின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்காது கடவுள் உண்மையானவர் கடவுள் இருக்கிறார் எண்ணில் இருக்கிறார் என்ற நம்பிக்கையில் ஆழப்படும் பொழுதுதான் அவரின் அன்பை சுவைக்க முடியும் எத்தனையோ பல இன்பங்கள் உலகில் மிகவே உண்டு ஆனால் கடவுளின் அன்பை மட்டும் உணர்ந்து கொண்டோம் எனில் அந்த அன்பில் இணைந்து விட்டோம் எனில் அந்த அனுபவமே தனி சுகம்தான் வாழ்க்கை என்பது ஏற்ற இரக்கம் மிகுந்ததுதான் அதில் அப்படியும் இப்படியும் அலைகழிக்கப்பட்டுவிட்டால் நிம்மதியாய் வாழ முடியாது கடவுளின் உடனிருப்பில் நம்மை உடன்படுத்தி கொண்டோம் என்றால் வாழ்வின் எந்த பெரிய அச்சுறுத்தலும் மிக சாதாரணமாகவே தோன்றும் நாமஜபம் ஏ இயேசுவே நீர் என் சார்பாய் இருப்பதற்கு நன்றி ஏ நீர் என் சார்பாய் இருப்பதற்கு நன்றி தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமே வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது என்று உமது திருவழப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் ஒற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலைப் பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணி மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை കുർത് തരമുല നേരി പോല വന്നുലീരം குற்றம் செய்வோரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே

Big tremor ஆண்டும் உடனே பெண்கள் பேரு பெற்ற நீடைய திருவயிட்டு கடியுமான